தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
வீட்ல எல்லாரும் எங்க போயிட்டீங்க? யாருங்க அது?
தெரியலையே ரம்யா. சரி, நான் போய் பாக்குறேன்.
நானும் வரேங்க.
நீ வர வேண்டாம் ரம்யா, நான் போய் பார்த்துட்டு வரேன் யாருன்னு.
சரிங்க.
நீ எங்க வினோத் கிளம்பிட்ட? யாரும் ரொம்ப சத்தமா கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் போய் பார்க்க போறேன். அதை அண்ணன் போய் பார்த்துட்டு வரேன்டா. நானும் வரேனே. இருக்கட்டும்டா, நான் போய் பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு வந்து என்னன்னு சொல்றீங்களா? கண்டிப்பா சொல்றேன். அப்ப சரிண்ணே.
வீட்ல யாரும் இல்லையா?
சாந்தினி வாய்ஸ் கேட்ட மாதிரி எல்லாம் இருக்கு. சரி போய் பாப்போம்.
என்னாச்சு சாந்தினி, எதுக்கு இவ்வளவு சத்தம் போட்டுட்டு இருக்க? நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? நான் என்ன பண்ணேன்? நீங்க இல்ல, பின்னாடி நிக்காங்களா அவங்கள கேக்குறேன்.
நான் என்னம்மா பண்ணேன்?
வினோத் நேத்து ஹாஸ்பிடல்ல இருந்து காணாம போயிருக்கான். என்கிட்ட இதை நீங்க சொல்லிருக்கணுமா வேண்டாமா? என்ன வினோத் காணாம போனானா?
இது யாருமா உன்கிட்ட சொன்னா? கதிரா?
கதிரா? கதிர் ஏன் சொல்ல போறான்? ஹாஸ்பிடல்ல போய் வினோத்தை பார்க்க போனேன். அப்ப அவங்க எல்லா விவரத்தையும் சொன்னாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கீங்க, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லல.
உன்கிட்ட எதுக்குமா சொல்லணும்?
என்கிட்ட எதுக்கு சொல்லணுமா? நான் வினோத்தை கட்டிக்க போறவா? என்னது கட்டிக்க போறவளா?
ஓஹோ அப்படியா, நீ வினோத்தை கட்டிக்க போறவளா? இது எங்களுக்கு தெரியாதே.
உங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா இவங்களுக்கு என்ன தெரியாம இருக்கும்? என்ன அத்தை ஒண்ணுமே சொல்லாம வாய் திறந்து வச்சுட்டு நிக்கிறீங்க? சொல்லுங்க. என் மாமனார் எங்க? அவங்க தானே வாக்கு கொடுத்தாங்க கட்டி வைக்கிறேன்னு. அவங்க எங்க? அவங்க ஆபீஸ் போயிருக்காங்க சாந்தினி. ஓஹோ, ஆபீஸ் போயிருக்காங்களோ? வினோத் எங்க? மேல ரூம்ல இருக்கான். நான் போய் அவன்கிட்ட சொல்லட்டும். அவளே நினைச்சு அழுது உருகாதே, உன் காயத்துக்கு மருந்து போட நான் வந்திருக்கேன்னு. வேண்டாம் சாந்தினி, இந்த நிலைமையில அவன்கிட்ட இதெல்லாம் சொல்ல வேண்டாமே. வேற எப்ப சொல்லணும்? என்னைக்கு இருந்தாலும் இந்த விஷயம் தெரிய போறது தானே, அதை நான் என்னைக்கு தெரியப்படுத்திருந்தேன். வேண்டாம் சாந்தினி, அவன் முழுசா குணமாயிக்கிடட்டும், அதுக்கப்புறம் நாங்களே நேரம் பார்த்து சொல்றோம். என்ன நடக்குதுங்க? ஓஹோ, அப்படி சொல்றீங்களோ? நான் நினைச்சேன் நாளைக்கே கல்யாணம் பண்ணி அடுத்த நாள் தலை தீபாவளி கொண்டாடிடலாமே நினைச்சேன்.
ரொம்ப அவசரப்படாதமா, கல்யாணம்லாம் எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாது, நிதானமா தான் பண்ணணும். அதனால கொஞ்சம் பொறுமையா இரு.
அப்போ உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படித்தானே?
ஆமா ஆமா, எனக்கு தான் எல்லா விஷயம் தெரியும். கேட்டது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உன் கல்யாணத்துக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சந்தோஷம். சரி எல்லாரும் வழிய விடுங்க, நான் போய் வினோத்தை பாக்குறேன். அவன் இப்ப தூங்கிட்டு இருப்பான். முழிச்சிருந்தாம்னா அவன் சத்தம் கேட்டதுக்கு இப்போதைக்கு கீழே வந்திருப்பான். தூங்குறவனால நான் பாத்துட்டு வருவேன், அதனால நீங்க தள்ளுங்க.
சரிம்மா, சாந்தினி போய் பார்க்கட்டும்.
Thanks அத்தா, போய் பார்த்துட்டு வரேன். சரிம்மா. அவ என்னடா சொல்லிட்டு போறா? வினோத் நேத்து காணாம போனானா?
ஆமாமா, நேத்து காணாம போயிட்டான்.
ஏன்டா எங்க போனானா?
தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக போயிருந்திருக்காமா.
என்ன சொல்ற?
திவ்யா இல்ல, இன்னொன்னு நமக்குலாம் கஷ்டத்தை கொடுக்குறோமே தான் அவன் சூசைட் பண்ணணும்னு போயிருந்திருக்கான்.
ஐயோ வினோத், ஏன்டா நீ இப்படி பண்ற? பிறகு என்னடா நடந்துச்சு?
அவன் அங்க ரோட்ல போற ரெண்டு பேர் காப்பாத்திட்டாங்களாமா.
கடவுள் அனுப்பி விட்டவங்களா இருப்பாங்க. நல்ல வேளை என் பிள்ளைக்கு எதுவும் ஆகல. சாந்தினி எல்லா விஷயத்தையும் வினோத் கிட்ட சொல்லிட்டானே, என்னடா பண்ண?
பாப்புமா.
ஓ, ஐயா போன் பார்த்துட்டு இருக்காரோ? புடிச்சிருக்கு. வினோத்,
திரும்ப திரும்ப உன்னை.
நீ எப்படி இங்க வந்த?
ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தேன், உன்னை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதான் நான் இங்க வந்தேன்.
ஓ அப்படியா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்க? நேத்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து காணாம போயிட்டேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா, ஜஸ்ட் வாக்கிங்காக போனேன்.
ஓ அப்படியா?
எதற்கு உன்னை பிடித்ததென்று தெரியவில்லையே.
எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத வினோத், நான் இருக்கேன்.
சரி சாந்தினி, எனக்கு தூக்கம் வருது.
தூங்கு, நானும் அவனை பிடிச்சு வச்சிருக்கேன், தூங்கு.
நீ இருந்தா என்னால எப்படி தூங்க முடியும்?
ஏன் நான் இருந்தா என்ன?
பக்கத்துல யாராவது இருந்தா எனக்கு தூங்க முடியாது. என்ன சிரிக்கிற?
பக்கத்துல ஆள் இருந்தா தூங்க முடியாதுன்னு சொல்றியே, pondatti இருந்தாலுமா? என்னாச்சு?
இந்த கொஸ்டின் ரொம்ப ஸ்டூபிடா இருக்கேன்னு நினைச்சு சிரிச்சேன்.
ஏன் pondatti இருந்தா pondatti வெளியே அனுப்புவியா?
pondatti வெளியே அனுப்ப மாட்டேன், மத்தவங்களும் வெளியே அனுப்பி விட்டுருவேன். அதனால உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட அலௌட் இல்லையா?
pondatti தவிர வேற யாரும் அலௌட் இல்ல.
சரி வினோத், அப்ப நான் கிளம்புறேன், நீ தூங்கு. pondatti தவிர யாரும் அலௌட் இல்ல, பாத்துக்கிறேன்.
சரி சாந்தினி, பாத்துக்கோ.
Bye Vinod, take care.
Bye Chandini.
தெரிந்து கொள்ள துணிந்த உள்ளம் தொலைந்ததுண்மையே.
மறக்காத, பை.
பிடிக்குதே திரும்ப திரும்ப உன்னை.
நானும் கோபத்தால நிறைய விஷயத்தை இழந்திருக்கேன்னு நினைச்சு அமைதியா பேசினா முத்தமாடி கொடுத்துட்டு போற. உனக்கு எவ்வளவு திமிரு! உன் மேல கை வைக்கிறது நான் அசிங்கமா நினைக்கிறேன். என் திவ்யா இல்லன்னு அட்வான்டேஜா எடுத்துக்கிறேன்.
அப்ப நான் கிளம்புறேன் அத்தே. சரிம்மா. அத்தா அக்கா போயிட்டு வரேன்.
சரிமா.
யாரும் வினோத்தை நினைச்சு கவலைப்படாதீங்க. அவனுக்கு ஸ்பெஷலா நான் ஒரு மருந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன், அதனால அவன் சீக்கிரமா குணமாயிருவான். சரிம்மா.
அப்படி என்ன மருந்து கொடுத்துருப்பாளா இருக்கும்
அடிக்கடி நான் வந்து வினோத்துக்கு மருந்து கொடுத்துட்டு போறேன். இப்ப நான் போயிட்டு வரேன், பாய். என்னடா மருந்து கொடுத்தேன்னு சொல்றா?
தெரியலையேமா, வினோத் கிட்ட கேட்டா தான் தெரியும். நான் போய் கேட்கேன்.
சரிடா.
உனக்கு என்ன ரம்யா, உன்னை போகும்போது அவ அக்கான்னு சொல்லிட்டாலே அதை நினைச்சு கோவத்துல இருக்கியோ?
அதுக்குள்ள நான் கோவத்துல இல்ல.
பிறகு என்ன விஷயம்?
இங்க நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எப்படா என் தங்கச்சி இல்லாம போவா, இந்த சாந்தினி அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க, அப்படித்தானே?
என்ன ரம்யா பேசுற? இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு எல்லாமே தெரியுமா?
தெரிஞ்சுதான் பேசுறேன்.
என்னடி தெரிஞ்சு பேசுற நீ?
இப்ப வந்துட்டு போனால ஒருத்தி, அவளை கட்டி வைக்கிறதுக்காக தானே என் தங்கச்சி இல்லாம பண்ணிருக்கீங்க.
இல்லாம பண்ணிருக்கோமா? என்னடி பேசுற நீ?
அம்மா, ஸ்டேட்டஸ்ல உள்ள எவ்வளவு கல்யாணம் பண்ணிக்கணும் தானே என் தங்கச்சி ஏதோ ஏதோ பேசி வார்த்தையாலே காயப்படுத்திருக்காங்க.
ரம்யா, அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதையும் இதையும் முடிச்சு போடாத.
ஒருவேளை இதுதான் காரணமா இருக்கும், யாருக்கு தெரியும்?
ரம்யா, என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத. ஒழுங்கு மரியாதையோட ரூமுக்கு போ.
சும்மா சிவா, அவ பேசட்டும். நான் தான் சொல்லிட்டாங்களே, அப்ப எது உண்மையுமே எனக்கு தெரியாது.
என்ன உண்மை தெரியும் உனக்கு? சொல்லு.
அன்னைக்கு நிச்சயதார்த்த வீட்டுல யார் அவளை கூப்பிட்டது? நான் நிக்கிறாங்களே இவங்க தான். அத்தனை பேர் கௌரவமா இருக்க இடத்துல அவ எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா? பையனுக்கு தான் அவன் விரும்பினவளோட நிச்சயதார்த்தம் ஆகுதுன்னு நினைச்சாங்களா அவங்க? அவளை வர வச்சிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவளை அவங்களுக்கு கட்டி வைக்கணுங்கிற நினைப்புல தானே கூப்பிட்டுருக்காங்க. ஆமா தானே? சொல்லுங்க. ஆமாமா, நான் அப்ப நினைச்சிருந்தோம். அப்ப நினைச்சேன், இப்ப நான் நினைக்கலன்னு சொல்ல வரீங்க. என்ன அவ இல்லாம போயிட்டா, அதனால தானே? ஒருத்தர் இருக்கும்போது அந்த மரியாதை உங்களால கொடுக்க முடியல. அவங்க இல்லாம போனதுக்கு அப்புறம் தான் அவங்க அருமை தெரியுதோ? என்ன மன்னிச்சிருமா? உங்க மன்னிப்பு யாருக்கு வேணும்? இல்ல நீங்க மன்னிப்பு கேட்ட உடனே தான் திவ்யா வந்துருவாளா உயிரோட? அவ செத்து போனது செத்து போனது தானே. இப்போ அவ இல்லன்னு உடனே மறுபடியும் இவளை கூட்டிட்டு வந்து அராஜகம் பண்ண ஆரம்பிச்சிங்க, அப்படிதானே?
ரம்யா, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத. என்ன நடந்துச்சுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
என்ன நடந்துச்சு?
வினோத்தும் திவ்யாக்கும் நடுவுல இருக்க பிரச்சனையை மட்டும் தான் நான் உன்கிட்ட சொன்னே தவிர அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நானும் உன்கிட்ட சொல்லல, நீ என்கிட்ட கேட்கல. அவனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவனை எப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னு உனக்கு தெரியுமா?
எப்படி ரிலீஸ் பண்ணாங்க?
அந்த காரணத்தை தான் நீ கேட்கலையம்மா. இன்னைக்கு நான் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் தானே கேட்க. ஏ அதெல்லாம் இருக்கட்டும் டி. என் தம்பியை நான் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். அந்த விஷயம் உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
தெரியாதுன்னு சொல்றேனே. இப்போ அவ சொல்ல போய் தானே உனக்கு தெரிஞ்சது, இல்லன்னா அதுவும் தெரிஞ்சிருக்காது தானே.
ஆமா தெரிஞ்சிருக்காது. நான் எதுக்கு அதை தெரிஞ்சுக்கணும்? எனக்கு எந்த அவசியமும் இல்ல.
சூப்பர் ரம்யா, நீ இப்படி பேச நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. திவ்யா இறந்து போயிட்டாங்கிறது உனக்கு துக்கம்னா எங்களுக்கும் துக்கம் தான். எல்லாத்தோட என் தம்பிக்கு கஷ்டமா இருக்காதடி. என்னமோ உங்களுக்கு மட்டும் தான் அவளோட இழப்பு பெருசுங்கிற மாதிரி பேசுறீங்க. அவ இல்லாம போனது என் தம்பிக்கு இழப்பு இல்லையா? அவன் அவளை நினைச்சு எவ்வளவு வேதனைப்பட்டு இருக்கான்னு உனக்கு தெரியுமா? தினம் தினம் அவன் செத்துட்டு இருக்காடி. அவன் சொன்ன வார்த்தைகளை நினைச்சு அவளை காயப்படுத்திட்டுமே நினைச்சு.
இது அவங்க எப்ப நினைச்சிருக்கணும்? அவளை பேசுறதுக்கு முன்னாடி நினைச்சிருக்கணும்.
ஏன் ரம்யா, வார்த்தைகளை நீங்க எல்லாம் விடவே மாட்டீங்களா?
இங்க பாருங்க, நீங்க உங்க தம்பிக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அவங்க என்ன பேசுனாங்கிறது வரைக்கும் உங்களுக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சும் உங்க தம்பிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? எனக்கு தெரியும் ரம்யா, என் தம்பி தப்பு பண்ணிருக்கானு. அதுக்காக அவன் கூட இருந்து அவன் படுற வேதனையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்டி.
அவங்க வேதனைப்பட்டதும் அவங்க பண்ண தப்புலாம் இல்லைன்னு ஆயிருமா?
அவன் பண்ண தப்புலாம் இல்லைன்னு ஆயிரும் நான் சொல்ல வரல. அதுக்காக நீங்க கோவப்படுறீங்கிறதுக்காக நானும் என் தம்பி மேல கோவப்பட்டு இருக்க முடியுமா? அவனும் தானடி அவளை இழந்திருக்கான். எப்பவுமே ஒன் சைடாவே யோசிக்கிறீங்க. உனக்கு உன் தங்கச்சி மட்டும் தான் தெரியுதா? அதனால நீ அவன் மேல கோவப்பட்டுட்டு போ. நீ அவனை புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கவும் இல்ல, எனக்கு அது தேவையும் இல்ல. எனக்கு ரெண்டு பேருமே தெரியுறாங்க. அவ்வளவுதான், நம்ம இழந்துட்டோம், இவனையாவது நம்ம இழந்துடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவன் மரணத்தோட விளிம்புல இருக்கான். என் தம்பி அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவு எடுத்துக்கூடாதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீங்க எல்லாம் திவ்யா தான் செத்து போயிட்டாலே இவன் மட்டும் எதுக்கு உயிரோட இருக்கான் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே? அவ்வளவுதான், நாங்க அப்படி விட்டுட்டோம். ஆனா இவனை நாங்க அப்படி விட மாட்டோம்.
நல்லா பேசுறீங்க உங்க தம்பிக்கு சப்போர்ட்டா.
இங்க பாரு ரம்யா, பேசின வார்த்தைகளை யாராலையும் அள்ளையும் முடியாது, நடந்ததை யாராலையும் மாத்தையும் முடியாது. இப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சு.
ஆமாமா முடிஞ்சு போச்சு. அதனால தானே அடுத்த கல்யாணத்துக்கு அத்தை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
என்னது, அடுத்த கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்களா? என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாடி?
அதான் நீங்க சொல்லவே இல்லையே. உங்க தம்பியோட புகழெல்லாம் பாடிட்டு இருந்தீங்க.
ஓ அப்படியா?
நான் சொல்றேமா, சொல்லுங்க கேப்போம். வினோத் போலீஸ் பிடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல. அதனால நாங்க வக்கீல்கிட்ட போய் கேட்டோம். வக்கீல் இந்த கேஸ் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. என்ன ஒரு பொண்ணு காணும், ஒரு பொண்ணு அடிச்சிட்டான் அப்படிங்கறதுனால ரெண்டு கேஸ்ல இருந்து உங்க பையனை வெளியெடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போதான் அவங்க ஒரு வழி சொன்னாங்க. சாந்தினி கேஸ வாபஸ் வாங்கினா அந்த கேஸ்ல இருந்து அவன் வெளியே வந்துருவான்னு. அதுக்கு தான் நாங்க சாந்தினி கிட்ட போனோம். அப்ப அவகிட்ட போய் நாங்க கேஸ வாபஸ் வாங்க சொல்லி கேட்டோம். அப்போதான் அவ சொன்னா, கேஸ வாபஸ் வாங்கணும்னா உங்க பையன் என்னைய கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு மாமாவோட சம்மதம் தான் வேணும்னு கேட்டா. அப்போ நாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் சிவா கிட்ட இருந்து எங்களுக்கு ஒரு கால் வந்துச்சு. தம்பியை போலீஸ் ரொம்ப அடிக்கிறாங்கப்பா, அதனால ஏதாவது பண்ணி சீக்கிரமா வெளியே எடுக்கப்பான்னு சொன்னான். அதனாலதான் எங்களுக்கு வேற வழியே தெரியாம நாங்க போய் சம்மதம் சொன்னோம். அதனாலதான் அவ இப்போ வந்து நிக்கிறா. கடைசியில நீங்க நினைச்சது நடந்திருக்கு. இவ்வளவு அருமையா யாராலையுமே பிளான் போட முடியாது.
ரம்யா,
என்னம்மா பேசுற? என் பையனோட உயிரை பணைய வச்சு நான் எப்படி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன்னு நீ நினைக்கிற? நான் அந்த மாதிரி ஆள் இல்லம்மா. எந்த மாதிரி ஆள் அப்ப நீங்க? திவ்யாவோட ஊருக்கு போய் அவளை அசிங்கப்படுத்தணும் போனவங்க தானே நீங்க? அவளை மட்டுமா அசிங்கப்படுத்துறீங்க? அவ குடும்பத்தையே அசிங்கப்படுத்தினவங்க தானே நீங்க? ஆமாமா, அது உண்மைதான். என் பையனு தெரிஞ்சிருந்தும் தெரியாதுன்னு போலீஸ் கிட்ட சொல்லிட்டாளேங்கிறதுக்காக தான் அவ மேல நான் கோவப்பட்டேன். மத்தபடி எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அவளை நான் எப்ப கோயில்ல பார்த்தனோ அப்ப இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் வினோத்துக்கு பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த பொண்ணு இந்த பொண்ணு ஒண்ணுதாங்கும் போது என் பையன் தான் என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சான், அதனாலதான் நான் அவன் மேல கோவப்பட்டேன். நல்லா இருக்கு நீங்க சொல்ற காரணம் எல்லாம் நல்லா இருக்கு. அவ இருக்கும்போது அவளோட அருமை உங்களுக்கு தெரியல, அவ செத்து போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படித்தானே? அவளை பத்தி எனக்கு முன்னாடியே தெரியுமா? எல்லாம் தெரிஞ்சிருந்தா சம்மதம் சொல்லிருக்க வேண்டியதானே? இப்போ ஒரு உயிர் போகாம இருந்திருக்கும்ல. என் சம்மதத்துக்காக எவ்வளவு நாள் வேணாலும் வெயிட் பண்ணுவேன் தானே சொன்னாங்க. அதுக்குள்ள அவ இந்த மாதிரி முடிவெடுப்பான்னு எனக்கு என்னமா தெரியும்? அது சரியா சொல்றீங்க. ஏன்னா இந்த மாதிரி முடிவெடுக்கிறதுக்கான காரணம் நீங்க இல்ல, உங்க பையன். தாயோட வளர்ப்புல பிள்ளை வளர்ந்திருந்தா பொண்ணுங்களை மதிக்க தெரிஞ்சிருந்திருக்கும்.
ரம்யா,
என்ன கத்துறீங்க? உங்க தம்பி என் தங்கச்சியை கை நீட்டி அடிச்சிருக்காங்க. எதுக்கு அடிச்சாங்க? இன்னொருத்தருக்காக.
ரம்யா, என் பொறுமையை சோதிக்காத. ஒழுங்கு மரியாதையோட ரூமுக்கு போ. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனேன்
என்ன செஞ்சிருவீங்க? கொன்றுவீங்களா உங்க தம்பிய மாதிரி?
ரம்யா, நீ கோவத்துல வார்த்தை விட்டுட்டு இருக்க. என் தம்பியை சொல்ற கோவத்துல வார்த்தை விட்டுட்டானே, நீ என்னடி பண்ணிட்டு இருக்க? இப்போ வாய்க்கு வந்ததுல பேசிட்டு இருக்க. வார்த்தையை விட்டு அள்ள முடியாதுன்னு உனக்கு தெரியாது. பொறுமையா சொல்லும் போதே உள்ள போயிரு.
இல்லனா
இல்லன்னா நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். நீ கத்தி பேசுறதுனால நம்ம பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிரம் போதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால ஒழுங்கா உள்ள போயிரு. என்னடி முறைச்சிட்டு இருக்க? உள்ள போடி.
ஏன்டா இவ்வளவு கோவப்படுற புள்ளத்தாச்சி பொண்ணுகிட்ட? அவ ஆத்திரம் கோபம் எல்லாமே நியாயமானது தானடா.
அதுக்காக இந்த மாதிரி நிலைமையிலையா கத்தி பேசுறோம்? என் பிள்ளைகளுக்கு ஏதாவது ஆயிட்டுனா நான் என்ன பண்ணுவேன்?
சரி சிவா, கோவப்படாத, அவளை போய் சமாதானப்படுத்து.
போறேன். சமாதானம் பேசணுமா? சமாதானம் எல்லாம் தெரிஞ்சு தானே பேசினா, எல்லாம் சுய நினைவோட தானே பேசினா, இவ்வளவு எதுக்கு சமாதானப்படுத்தணும்? உனக்கு என்னடாச்சு? ஏதோ மருந்து கொடுத்துட்டு போனாலாமே, என்ன கொடுத்துட்டு போனா? முத்தம் கொடுத்துட்டு போறா. என்னடா சொல்ற? அவ முத்தம் கொடுத்ததும் நீ ஒரு அறை கொடுத்துருக்க வேண்டியதானே? நான் கோவப்பட்டதுனால நிறைய விஷயத்தை இழந்திருக்கேன். அதனாலதான் நான் அவளை பேச அனுமதிச்சேன். நானும் பொறுமையா இருந்து கேட்டுட்டு இருந்தேன். அதை அவ சாதகமா பயன்படுத்திக்கிட்டா. அவ இங்க இருந்து போகும்போது அவங்களுக்கு நான் ஸ்பெஷல் மருந்து கொடுத்திருக்கேன், அதனால அவங்க எல்லாம் நினைச்சு டென்ஷன் ஆகாதீங்க, அவங்க சீக்கிரமா குணமாயிருவாங்க, அடிக்கடி வந்து நான் மருந்து கொடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு போறா. ஓஹோ, அப்படியே சொல்லிட்டு போறா. பாத்துக்கிறேன், என் பக்கத்துல நெருங்க முடியாத அளவுக்கு நான் பாத்துக்கிறேன். என்ன பண்ண போறேன் பாப்பீங்க. சரிண்ணே, அதெல்லாம் விடுங்க. அன்னைக்கிட்ட சண்டை போட்டீங்களா? நான்லாம் சண்டை போடல வினோத், அவ தான் சண்டை போட்டா. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறா. ஏன்னு பேசிட்டு போறாங்க, விடுங்களேன். அவங்களுக்கு நீ பேசுறதுக்கு உரிமை இல்லையா என்ன? அவங்க தங்கச்சி நான் வார்த்தையாலே கொன்னுட்டேனே, அப்ப அவங்க கோவப்பட தானே செய்வாங்க. என்னால எல்லாருக்கும் கஷ்டம், என்ன மன்னிச்சுங்கண்ணே. மறுபடி மறுபடியும் அதே சொல்லாத வினோத், யாருக்கும் இங்க கஷ்டமா இல்ல. நான் அப்படி சொல்ல வரலனே. இத்தனை நாள் நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என் கூடவே தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்தீங்க, அண்ணிய கவனிச்சுக்கல அப்படி நினைச்சுதானே கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனா என்னால உங்களுக்குள்ள எப்படி பிரச்சனை வந்துகிட்டு இருக்கேனே, என்னால அதெல்லாம் பார்க்க முடியலனே. உயிரோடு இருக்க நான் விரும்பலனே. நான் ஏன் இருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணலாம்? நான் போயிடுறேனே.
தனியாக தவிக்கின்ற துணை வேண்டாம் அன்பே போ.
வினோத், நான் சொல்றதை கொஞ்சம் கேப்பியா? சொல்லுங்கண்ணே. திவ்யா உன் உயிர்னு சொல்லுவேன், அவ என் உயிர் தானே, இப்பவும் என் உயிர் தான். அவளோட உயிர் என்கிட்ட தானே இருக்கு. அவளோட உயிர் உன்கிட்ட இருக்குன்னா அப்ப நீ ஏன்டா அவளை கொல்லணும்னு நினைக்கிற? அவ உயிரை நீ பத்திரமா பாத்து பண்ணா அவ உன்கிட்ட கொடுத்துட்டு போனா. ஆமா, அப்ப நீ ஏன்டா கொல்லணும்னு நினைக்கிற? சரிண்ணே, பத்திரமா பாத்துக்கிறேன். நீங்க சொல்றது சரிதான். என் உயிர் தான் செத்து போச்சு, அவ உயிரை நான் பத்திரமா தான் வச்சிருக்கேன். நான் எப்பவும் பத்திரமா வச்சிருப்பேன். சரிடா, புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே போதும்.
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது, காலம் கடந்து போன பின்பு மண்ணில் வாழ்வது.
அல்லாத வினோத், போன்ல என்ன பாத்துட்டு இருந்த? படமா பாத்துட்டு இருந்த? ஆமாண்ணே, நீங்க தானே சொன்னீங்க சேரன் பாண்டியன் படம் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன்னு, அதை தானே பாத்துட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியுமானே அந்த படம் எதுக்காக எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு? எதுக்கோ? காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா. என்ன வினோத் பாட்டு படிச்சு காட்டுற? அந்த படத்துல உள்ள பாட்டுக்காக தானே நான் படமே பாக்குறேன். அந்த படமும் சூப்பரா இருக்கும். இந்த பாட்டை பார்க்கும் போதெல்லாம் திவ்யாவோட நினைப்பு தான் வரும். அந்த ஹீரோயினும் திவ்யா மாதிரி தான் இருப்பாங்க. அப்ப நீ ஆனந்த பாபுன்னு சொல்லு. <laughs> மறக்க முடியாத நினைவுகள். என் போன் ஃபுல்லாவே திவ்யா தான் இருப்பா. அவ்வளவு போட்டோஸ் எடுத்திருக்கேன் அவளை. எப்படிடா எடுத்த? கிளாஸ் பங்க் அடிச்சுட்டு வெளியே கூட்டிட்டு போயிருவேன் நானே. அப்போதான். ஓஹோ, அப்போ நிறைய மெமரிஸ் இருக்குன்னு சொல்லு. அது மட்டும் தானே என்கிட்ட இருக்கு. இப்போ வேற என்னென்ன இருக்கு என்கிட்ட? சரிடா, ஃபீல் பண்ணாத, படுத்து ரெஸ்ட் எடு. சரிண்ணே, நீங்க அன்னிக்கிட்ட போய் பேசுங்க. சரி வினோத். அம்மா அப்பா வெளியே போயிட்டு வரேன்.
என்னடா இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்த?
ஆமாமா.
பிறகு மறுபடியும் வெளியே கிளம்பிட்டு ஏதாவது வேலை இருக்கா என்ன?
ஆமாமா, போயிட்டு வரேன்.
சரிடா, எப்போ வருவ?
வருவேன்.
என்னடா இது பதில்? நாளைக்கு மும்பை போகணும், ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டியா என்ன?
ஆமாமா, அதெல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஒரு வாரத்துக்கு தேவையான ட்ரெஸ் எனக்கும் அவங்களுக்கும் எடுத்து வச்சிருக்கேன்.
சரி கார்த்திக், வெளியே வேலை இருக்குன்னு சொன்ன, வினோத்தை பாக்குற வேலையா?
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சேன்?
எனக்கு தான் உன்னை பத்தி தெரியுமே.
ஆமாமா, நாளைக்கு மும்பை போறோம்ல, அது சொல்றதுக்காக தான் போறேன்.
அதை நீங்க போன்ல கூட சொல்லலாமே.
ஏன் நம்ம வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு என்ன ரொம்ப தூரமா?
தூரம் இல்லதான், நாலு தெரு தள்ளி தான் இருக்கு. யாரும் இல்லன்னா அதை போன்ல சொன்னா என்னன்னு தான் கேட்டேன்.
நேர்ல தான் சொல்லணும், அதனால தான் கிளம்புறேன்.
சரி கார்த்திக், நீ போயிட்டு வா.
சரிம்மா.
வினோத்துங்கிற லூசு பிடிச்சு போச்சா என்ன இவனுக்கு? நீ சும்மா இரு காயத்ரி, இப்படி ஏதாவது சொல்லி அவன் வாய அடைச்சிருக்க. பெருவனடி எப்ப பார்த்தாலும் அவன்கிட்ட சீண்டிக்கிட்டே இருக்க. அவன் பாவம், இவ்வளவு நாள் அவன் வீட்டுல கிடக்கும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? இப்ப அடிக்கடி அங்கங்கன்னு சுத்திட்டு அலையறான். நல்லா இருக்கு. ஆம்பளை பிள்ளை ஃபுல்லா வீட்டுல இருந்தாலும் நல்லா இல்ல, ஃபுல்லா வெளியே இருந்துட்டு வீட்டுக்கு வராம இருக்கிறதும் நல்லா இல்ல. பிள்ளை எப்ப எல்லாரும் கூடயும் பேசி வச்சு சகஜமா இருக்கான். அதை போய் கெடுக்கியே நீ. ஓஹோ, உங்களை மாதிரி அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் அவன் இப்படிதான் சுத்திட்டு அலைவான், பொண்டாட்டியை கவனிக்காம. அம்மா பொண்டாட்டியை கவனிச்சுக்கிடுவாங்கன்னு தானே அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கான். என்ன காயத்ரி பேசுற? வேலைக்கு போற ஆம்பளை எல்லாம் யாரை நம்பி விட்டுட்டு போறாங்கன்னு நினைக்க? அம்மாவை நம்பி தானே? சரிம்மா, உன் பிள்ளைய ஒண்ணுமே சொல்ல முடியாது உன்கிட்ட.
உனக்கென உருகிறேன். காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு, உயிரில் கரைகிறேன், அனலென எரிகிறேன்.
உன்னை தீண்டாமல் உன்னை பார்க்காமல் கொஞ்சம் பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை.